ஐந்து குடையவன் ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து குடையவனாக பெண் கிரகம் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவுதான், சிம்பிள். உங்கள் லக்னத்துக்கு ஐந்து குடையவன் யாரு? ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி லக்னத்துக்கு ஐந்து குடையவன் யாரு? சனி. சனி ஒரு பெண் கிரகம், அப்ப பெண் குழந்தை பிறக்கும். இப்போ சிம்ம ராசி, சிம்ம லக்னம் நீங்க, உங்களுக்கு ஐந்து குடையவன் யாரு? குரு. குரு யாரு? ஆண் கிரகம். உங்களுக்கு நிறைய ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. வரேன், எத்தனை ஆண் குழந்தை எத்தனை பெண் குழந்தை சொல்ல முடியுமா சார்? ஜோதிடத்துல சொல்ல முடியுமா? வரேன் வரேன் ஒன்றுனா வரேன். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் ஒரு ஒரு பதிவுலையும் ஒரு ஒரு புது விஷயம் சொல்லித்தரேன், இதை மைண்டில் வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ இப்போது நம்ம கண்டுபிடிச்சிட்டிங்க ஆண் கிரகம் பெண் கிரகம், ரைட். இப்போது இதில் ஒரு லாஜிக் என்னன்னா, இந்த தாமதமாக பிறக்கும் ஆண் குழந்தை, தாமதமாக பிறக்கும் ஆண் குழந்தை, தாமதமாக பிறக்கும் பெண் குழந்தை ஒரு வித்தியாசம் இருக்கு. தாமதமாக பிறக்கும் பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா ஓஹோன்னு பெரிய லெவலில் போயிடுறாரு ஜோதிட சாஸ்திரத்துல. தாமதமாக பிறக்கின்ற ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டு கடன்லாம் அடைஞ்சிருது.